அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் உள்ள அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, வாக்குறுதிகளையும் ஒப்பந்தங்களையும் நிறைவேற்ற வேண்டும் என்ற இந்த தொடரிலே கடன் வாங்குவது குறித்து கொடுப்பவர்களும் வாங்கக்கூடியவர்களும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதில் ஒரு பகுதியை சென்ற வாரம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் கடன் வாங்குவதாக இருந்தால் வாங்கும் பொழுது நாம் நிச்சயமாக எப்படியாவது இந்த கடனை திருப்பி கொடுத்து விட வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே ஒருத்தர் கடன் வாங்கினால் அதற்காக அவர் பாடுபட்டாரேயானால் அவருக்கு அல்லாஹ்விடமிருந்து ஒரு உதவி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் அஹத அம்வாலன் நாசி யுரீது அதா அஹா, கடனை திருப்பி கொடுக்கிற எண்ணத்தோடு யார் கடன் வாங்குகிறாரோ அத்தல்லாஹு அன்ஹு, அவர் சார்பாக அல்லாஹ் அந்த கடனை நிறைவேற்றுகிறான். அப்ப அந்த கடன் வாங்கக்கூடியவர்கள் மூணு வகையில் இருக்கிறார்கள். சில பேர் கொடுக்கவே மாட்டோம் என்று நினைத்து கொண்டே வாங்குகிறார்கள். முடிஞ்ச அளவுக்கு சுருட்டி கொள்வோம், அப்புறம் எப்படி நம்மள்ட்ட திருப்பி வாங்குறான்னு பார்ப்போம் என்று நினைத்து வாங்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். சில பேர் வசதி இருந்தால் கொடுத்துருவோம், இல்லைன்னா ஏமாத்திடுவோம் என்று இரண்டாம் நிலையிலிருந்து வாங்குகிறார்கள். சில பேர் தான் கொடுத்துடுவோங்கிற எண்ணத்தோட அந்த கடனை வாங்குகிறார்கள். இப்படி இந்த மூன்றாவது தரத்தில் இருந்து யார் கடன் வாங்குகிறார்களோ அவர்கள் சார்பாக அல்லாஹ் நிறைவேற்றுகிறான் அப்படின்னு சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் கான லஹு தைனுன், யாருக்கு கடன் இருக்கிறதோ, உலகு நிய்யத்துன் ஐ யுரீதஹா, அதை நிறைவேற்றுகிற ஒரு எண்ணமும் யாருக்கு இருக்கிறதோ, இல்லா கானல்லாஹு லஹு அவனுன், அவனுக்கு ஒரு அல்லாவிடமிருந்து ஒரு உதவி இல்லாமல் போகாது. அப்ப வாங்கும் பொழுது நம்ம என்ன நினைத்து வாங்கணும், தேவையான முத பார்க்கணும், அவசியம் தானான்னு பார்க்கணும், திருப்பி கொடுக்கணுங்கிற எண்ணம் வந்து விட்டாலேயே நம்ம நிறைய கடன்ல தப்பிச்சுக்கிருவோம். திருப்பி கொடுக்கணும்னா என்ன செய்ய மாட்டோம், நம்ம சொந்த காசு இது, தேவையற்று நம்ம செலவழிச்சிடக்கூடாது, கிடைக்குதுங்கிறதுக்காக வேண்டி வாங்கி போட்டுறக்கூடாது என்ற எண்ணமெல்லாம் அதுக்குள்ள அடங்கிரும். அப்ப கடன் வாங்கக்கூடிய ஒவ்வொருவரும் அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைத்த அந்த கடனை நிறைவேற்றி மானத்தோட மரியாதையோட வாழணும். கடனோட இருந்தால் நம்ம தலை குனிஞ்சு தான் வாழணும். கடன் கொடுத்தவனுக்கு முன்னாடி வெட்க வேண்டி வரும், கேள்வி கேட்பான், கேலி செய்வான், திட்டுவான், பலவிதமான அசிங்கங்களை நம்ம சுமக்க வேண்டி வரும். இதெல்லாம் வேண்டாம்னு நினைத்தோமையானால் நமக்கு திருப்பி செலுத்த இயலுமா என்று தீர்மானம் செய்து கொண்டு திருப்பி செலுத்துவோம். எப்பாடுபட்டாவது என்ன செய்வோம், நம்முடைய செலவுகளை குறைத்தாவது அல்லது உழைப்பை அதிகப்படுத்தியாவது எப்படியாவது இந்த கடனை தீர்த்து விடுவோம் என்ற எண்ணத்தோடு தான் கடன் வாங்கக்கூடியவர்கள் கடன் வாங்க நினைக்க வேண்டும். இது ஒரு முக்கியமான ஒரு அம்சம். அடுத்து இந்த கடன் வாங்குற ஒரு விஷயத்துல வாங்குறவருக்கு சில பொறுப்பு இருக்கிற மாதிரி, கொடுக்கிறவருக்கு சில பொறுப்பு இருக்கிற மாதிரி, சமுதாயத்திற்கும் சில பொறுப்பு இருக்கிறது. கடன்பட்டவர்கள் விஷயத்தில் சமுதாயத்தில் உள்ள தலைவர்கள், ஜமாத்துகள், இயக்கங்கள் எல்லாம் நமக்கு என்ன என்று இருந்து விடக்கூடாது. அவன் வாங்கிட்டான் இவன் கொடுக்கணும்னு சொல்லி போயிடக்கூடாது. அதுல ஜமாத்துகளுக்கு அந்த கடனாளியா இல்லாம ஒருத்தன் ஆக்குவதற்கு ஜமாத்தாரும் தங்களால் இயன்ற அளவுக்கு என்ன செய்யணும், முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பங்களில் இந்த கடன்பட்டவர்களுடைய செய்தி அவர்களுக்கு கிடைக்கும் பொழுதெல்லாம் அதில் போய் தலையிட்டிருக்கிறார்கள். தலையிட்டு எப்படியாவது அந்த கடனிலிருந்து விடுபடுவதற்கான பல வழிகாட்டுதலையும் அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவங்களுடைய தகப்பனார் வந்து அப்துல்லா. இந்த அப்துல்லா அவர்கள் ஆரம்ப காலத்தில் உள்ள ஒரு முஸ்லீம் சஹாபி. அவர் வந்து உஹது போர்ல கொல்லப்பட்டுட்டார். உஹது போர்ல கொல்லப்படும் பொழுது அவர் சில பேர்கிட்ட கடன் வாங்கியிருந்தார். அப்ப கடனாளியாக கொல்லப்பட்ட உடனே கடன்காரர்கள் எல்லாம் ஜாபீரை, இளைஞராக இருந்த ஜாபீரை வந்து பிடிக்கிறாங்க. உங்க தகப்பனார் பட்ட கடனை உடனே நீ கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இவர் எவ்வளோ சொல்லி பார்க்குறாரு, தவணை கேட்கிறாரு, கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப இவருடைய ஒரு தோட்டம் ஒன்று இருந்தது, தகப்பனாருடைய தோட்டம். தோட்டம்னா பேரிச்சம்பழம் தான், வேற ஒன்றும் உற்பத்தி ஆகாது. இந்த பேரிச்சம்பழங்கள் உற்பத்தி ஆகக்கூடிய தோப்பு என்று சொல்லலாம். மரங்கள் உற்பத்தி ஆகிறது தோப்பு. அப்போ பேரிச்ச மரத்தினுடைய தோப்பு தான் அவருக்கு இருக்கிறது. அப்போ அந்த பேரிச்ச மரத்தினுடைய பழங்களை கணக்கு போடுறாரு, அது கடனை விட கம்மியாக இருக்கிறது. இவ்வளவையும் பறித்து நம்ம கடன்காரனு கொடுத்தா கூட நமக்கு கடன் அடையாது, அதை விட குறைவாகத்தான் பழம் உற்பத்தி ஆகி இருக்கிறது, அதுக்கு மேலே கடன் அதிகமாக இருக்குதுங்கிற மாதிரி ஒரு நிலைமை இருக்கிறது. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து முறையிடுறார், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மாதிரி என் தகப்பனார் வந்து கடனை வைத்து விட்டு இந்த சின்ன ஒரு சொத்தை வைத்து விட்டு இறந்து விட்டார், கடன்காரர்கள் என்னை நெருக்குகிறார்கள், நான் என்ன செய்ய, எனக்கு ஒரு யோசனை சொல்லுங்கன்னு கேட்கிறார். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்பட்டு போறாங்க. யார் கடன் கொடுத்தாங்களோ அவங்க வந்து யூதர்கள். கடன் கொடுத்த அந்த யூதரை போய் என்ன செய்யறாங்க, சந்திக்கிறாங்க. சந்திச்சு என்ன செய்யறாங்க, இந்த மாதிரி இப்போ கடன் வாங்கிட்டாரு, தகப்பனார் பட்ட கடன் மகன் தான் அடைக்கணும், ஆனால் அவர்கிட்ட இல்லை, அவர்கிட்ட இருக்கிற இந்த தோப்பு மட்டும்தான் இருக்கிறது, இதுல உற்பத்தியாக இருக்கிற இந்த கனிகளை தவிர வேற ஒன்றும் அவர்கிட்ட எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. அப்ப நீ வந்து என்ன செய்யணும்னு கேட்டால், உன்னுடைய கடனுக்காக வேண்டி இந்த தோப்புல இருக்கிற எல்லாத்தையும் நீ எடுத்துக்க, இதுல எவ்வளவு வருதோ மத்த தள்ளுபடி பண்ணி விட்டுரு அப்படின்னு கேட்குறாங்க. அவர்கிட்ட உள்ளது அவ்வளவுதான். 1000 ரூபா கடன் வாங்கியிருந்தாருன்னா 500 ரூபாய்க்கு தான் சரக்கு இருக்கிறது. இந்த உள்ளதாப்ப அதில் சரக்கு இருக்குது, அதை வாங்கி கொண்டு அவர் கடன்ல இருந்து ரிலீஸ் பண்ணி விடு. அவனுக்கு என்ன நம்ம கடன் கொடுக்குற ஏமாத்திட்டு போன்னு சொல்லலை, அவன் நம்ம ஆளா, அவன் யகுதி தானே, தரமாட்டோன்னு சொல்லி பார்த்துக்குருவோம் அப்படி சொல்கிற ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அந்த கடனை வாங்கிவிட்டு போய் இது ஐடியா கட்ட என்ன செய்வாங்க, முடியாதுன்னு சொல்லி பார்த்துக்குருவோம், கோர்ட்டுக்கு போகட்டுமே, இப்படியெல்லாம் ஐடியா பண்ணக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நம்மளே சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அப்படி சொல்லக்கூடாது.
யகூதியுடைய கடனாக இருந்தாலும் இந்த கடனை தீர்த்து தான் ஆகணும். அவனுக்கு நம்ம வாங்கின கடனை கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவன்கிட்ட போய் கெஞ்சுறாங்க, அது வந்து ரிலீஸ் பண்ணி கொடுப்பா, சும்மா பண்ண வேணாம், இருக்கிறது இதான, வேற என்ன இருக்க அவர்கிட்ட, இந்த சின்ன பையன் என்ன செய்வாரு அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அவர் யகூதியா இருந்தாலும் மாட்டேங்கிறார். முஸ்லீமா இருந்தா ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னு நினைச்சிருப்பாரு, ஒத்திருப்பாரு. அவர் யூதரா இருக்கிற காரணத்தினால அதெல்லாம் முடியாது, முழுசை எனக்கு தந்துதான் ஆகணும் அப்படிங்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கு ஏற்பாடு செய்கிறேன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு, நீ நாளைக்கு வந்து எல்லா பழங்களையும் என்ன செய்யி, பேரிச்ச மரத்தினுடைய பழங்களை எல்லாம் பறிச்சு வை, தனித்தனியாக வையுங்கிறாங்க. அஜிபா பல வகை இருக்கு இப்போ பேரிச்ச பழங்கள்ல, ஒவ்வொரு வகையும் தனித்தனியாக குவிச்சு வை, நான் வர்றேன் அப்படிங்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டா, அல்லாஹ் இடத்துல துவா செய்கிறாங்க, யா அல்லாஹ் இந்த ஜாபீருக்கு நீ பரக்கத்து செய்யி, உன்னுடைய மறைமுகமான அருள் அவருக்கு கொடு என்று பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த பேரிச்சம்பழத்தை என்ன செய்கிறாங்க, கடனுக்கு அளந்து போட சொல்றாங்க. உனக்கு எவ்வளோ இப்போ வரணும், உன் கணக்குப்படி எவ்வளோ பேரிச்சம்பழம் வரணுமோ அதை வாங்கிக்கங்கிறாங்க. அது கொடுக்க கொடுக்க அல்லாஹ்வுடைய தூதருடைய இந்த துவாவை எல்லாம் ஏற்றுக்கொண்டு மறைமுகமான ஒரு அருளை இங்கே செஞ்சிருக்கிறான். என்ன ஆச்சுன்னா, அவர் கடன்லாம் கொடுத்தது எல்லாத்தையும் அள்ளி போட்ட பிறகு அவருடைய கடன் டேலி ஆகி போச்சு. அப்புறம் மிச்சமா இருக்கிறது அந்த பேரிச்சம்பழம், அதற்கு மேல மிச்சமாக இருந்ததை நான் பார்த்தேன். முதல்ல மதிப்பீடு செய்யும் பொழுது கடனுக்கு பத்தாதுங்கிற நிலையில் இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அல்லாஹ் நம்பி கொடுக்கணும்னு தானே உள்ள பாடுபடுற, நீ சொல்லியிருக்கலாம் என் தகப்பனார் கடன் அவர் போய் கேட்டுக்க, நான் தர முடியாதுன்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனா கொடுக்கணும்னு நீ நினைச்ச காரணத்தினால அல்லாஹ் எப்படி உதவி செய்யறான்னு பார்த்தீங்களா? யார் கொடுக்கணும் நிய்யத்து பண்ணி விட்டாரோ அவருக்கு அல்லாஹ் உதவி செய்வான்னு சொன்னாங்களே, அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இந்த ஜாபீருக்கு அல்லாஹ் செஞ்சு காட்டுறான். அப்போ ஒரு கம்மியான உற்பத்தி இருந்தால் கூட அது அவருடைய கடன் அளவுக்கும் வந்து அதுக்கு மேலேயும் மிச்சமாகிற அளவுக்கு தன்னுடைய மறைமுகமான அருளை அந்த தோப்பின் மீது, அந்த பழத்தின் மீது அல்லாஹ் சொரிந்து அந்த கடனிலிருந்து அவரை விடுதலை செய்கிறான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாய தலைவர் என்ற முறையில ஒரு தனி நபருடைய கடன் என்று என்ன செய்யல, அதை கண்டுகொள்ளாமல் இருக்கவில்லை. அதை தீர்ப்பதற்காக பேச்சுவார்த்தைக்கு அவங்களே போறாங்க, உள்ள நுழையிறாங்க, எப்படியாவது அந்த கடன்ல இருந்து அவரை விடுவிச்சிருவோம். அந்த அப்துல்லாவும் குற்றவாளியா மறுமையில் நிற்பாரு, அப்துல்லாவுடைய நன்மைகள்லாம் யூதருக்கு போயிருமே, அதுக்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாடுபட்டு அந்த கடனை அடைப்பதற்கு முயற்சி பண்றாங்க. அதே மாதிரி இன்னொரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதெல்லாம் புகாரில் வரக்கூடிய ஆதாரப்பூர்வமான ஹதீஸுகள். இன்னொரு தோழரும் இதே மாதிரி கடன் பட்டார். கடன் பட்டார்னா அவர் டோட்டல் லாஸ் ஆகிட்டார், எதுவுமே இல்லை அவர்கிட்ட. இவர்கிட்டயாவது கடன் கொடுக்கறது ஒரு பாதி அளவு இருந்தது. ஆனால் இன்னொரு ஒரு கடன் பட்டாரு, அந்த கடன் பட்ட பிறகு இவர்கிட்ட எதுவுமே இல்லை, 1% கூட கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு இவர் வந்து முழுமையாக இணைஞ்சிட்டாரு, திவாலாக ஆகிவிட்ட நிலையில் ஆயிட்டார்.
அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து முறையிடுறார், அல்லாஹ்வுடைய தூதரை கடனை வாங்கிவிட்டேன், இப்ப எந்த ஒரு சோர்ஸுமே இல்லை, ஒரு சின்ன தொகையை கூட என்னால் கொடுக்க முடியாத நிலையில நான் இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது முஸ்லீம்கள் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். இதுல யூதர்கிட்ட அவர் வாங்கலை, எல்லாம் முஸ்லீம்கள்ட்ட தான் பல பேர்கிட்ட வாங்கியிருக்கிறார், தனித்தனியாக நிறைய பேர்கிட்ட வாங்கியிருக்கிறார். எல்லா கடன்காரங்களும் போய் மொக்கிறாங்க, அவர் கடனை கொடுக்க முடியலை. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, மக்கள் எல்லாம் கூட்டி இவருடைய நிலையை எடுத்து சொல்றாங்க. இவர் கடன் வாங்கி விட்டார், இந்த கடனை கொடுக்க வேண்டும், இவரிடத்தில் வசதி இல்லை, கடன் கொடுத்தவர்கள் அதை மன்னித்து விட தயாராக இல்லை கேட்கிறாங்க. அவங்க மன்னிச்சு விட்டா பஞ்சாயத்து இல்லை, அவர்கள் மன்னிக்க மாட்டேன், எங்களுக்கு கடன் தான் வேணும்னு சொல்லுகிறார்கள். அப்ப நீங்க வந்திருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் உங்களால் இயன்றதை அவர் கொடுங்க, யார் கடன் வாங்கியிருக்கிறாரோ அவர் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஆனாலும் என்ன செய்யறாங்க, அந்த கடன்பட்ட சஹாபிக்கு வந்து தங்களால் இயன்ற ஒரு தர்மத்தை கொடுக்கிறார்கள் கடனை செலுத்துவதற்காக வேண்டி. அந்த சபையிலேயே ஒரு தொகை வந்து கலெக்ஷன் ஆகுறது. அப்ப அதை பார்த்தோம்னு சொன்னா கடனை விட கம்மியாக தான் இருக்கிறது, அது கூட கடன் அளவுக்கு வரல. இவரை வசூல் பண்ணி பார்த்த பிறகு கூட இவர் எவ்வளவு கடன் கொடுக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு அந்த தொகை இல்லை. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, அந்த கடன்கார எல்லாரும் கூப்பிட்டாங்க, பஞ்சாயத்து பண்றாங்க. இதெல்லாம் நம்ம கடமை, சமுதாயத்திலேருந்து ஏதாவது ஒரு பிரச்சனை ஆக்கி எஸ்னோடு ஆக்கி விட்டுருன்னு. இந்த கடனை காரணம் சொல்லிக்கிட்டே இவன் அவனுக்கு எதிராக போறது, இவன் அவனுக்கு எதிராக போறது, அவனை பற்றி இவன் பேசுறது, இவனை பற்றி அவன் பேசுறது, இவன் அவனை அடிக்கிறது, அவன் இவனை அடிக்கிறது, இவன் போலீஸுக்கு போறது, இப்படிலாம் விடக்கூடாது. சமுதாயத்தில் யாரையும் நம்ம கூப்பிட்டு வச்சு பேசி என்ன செய்யணும், யதார்த்தமான நிலைக்கு ஏற்றவாறு ஒரு நல்ல ஒரு முடிவு என்ன செய்யணும், எடுக்கணும். அப்போ அந்த கடன்காரங்களை என்ன சொல்றாங்கன்னா, இந்த பாரு இவர்கிட்ட ஒண்ணுமே இல்லை, தர்மம் தான் வாங்கியிருக்கிறோம், அப்படி இருந்து கூட அது போதுமானதா இல்லை. அப்போ இவ்வளவுதான் வந்திருக்கிறது. ஒரு 1000 ரூபா கடன்னா 500 700 வந்திருக்கும், குறைவா வந்திருக்கிறது. அப்ப என்ன செய்யறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க எவ்வளவு யார் யார் கடன் கொடுத்தீர்களோ அதை அதுக்கு அந்த சதவீதத்துக்கு ஏற்றவாறு இதை பிரிச்சுக்கிறங்க, முழுசாவெல்லாம் தர இயலாது அவருக்கு, இதோட அவர் கடனை தள்ளுபடி விட்டுருங்க. 100 ரூபா கொடுத்தவர் 70 ரூபா வாங்கிக்க, 200 ரூபா கொடுத்தவர் 140 ரூபா வாங்கிக்க, அந்த அந்த சதவீதத்துக்கு கணக்குப்படி எவ்வளவு குறைவா இருக்கிறதோ எல்லாரும் அவங்கவுங்க தொகைக்கு குறைத்து கொண்டு நீங்க வாங்கிக்கிறீங்க. விலை செலக்கும் இல்லாத ஆளிக்க இதுக்கு மேல ஒருவனை தர முடியாது, அவர் அவ்வளவுதான் இருக்கிறது அப்படின்னு தீர்ப்பளிக்கிறாங்க. அப்ப அவர்கள் என்ன செஞ்சாங்க, ஒத்துக்கொண்டார்கள். ஒத்துக்கொள்ளலன்னு மறுமையில் மாட்டிக்கிடுவாங்க, வேற வழி இல்லப்பா, இதையாவது வாங்கிட்டு போங்க, இல்லைன்னா அவரால் தர முடியாது, இதுதான் அவருக்கு ஏழும், அதுக்கு மேல அவர்கிட்ட எந்த ஒரு சக்தியும் இல்லை. அதுவும் பல பேர்கிட்ட வசூல் பண்ணி தான் அந்த கடனை கொடுப்பதற்கு என்ன செஞ்சிருக்கிறோம், ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம் என்பதெல்லாம் புரிய வைத்த பிறகு அந்த கடனாளிகள் ஒத்துக்கிட்டு போயிட்டாங்க. அப்ப இதெல்லாம் ஒரு சமுதாய தலைவர்கள் தலையிடுறாங்களா இல்லையா? ஒரு ஆளுடைய கடன் கொடுக்கவே முடியலைங்கும் போது ஒன்று போய் பேச்சுவார்த்தை நடத்தி குறைக்க முயற்சி பண்றாங்க, அல்லது மக்கள்கிட்ட திரட்டி அந்த கடனாளியுடைய கடனை நீக்கிறாங்க. மக்கள்கிட்ட வசூல் பண்ணியாவது ஒருத்தன் கடனாளியா இருக்கக்கூடாது, மூத்தா போகும்போது கடன் பட்டவனா மூத்தா போயிடக்கூடாது என்பதில் அவ்வளவு அக்கறை செலுத்துகிறார்கள். அதே மாதிரி யாராவது இறந்துட்டாங்கன்னு சொன்னா ஜனாசா தொழுவு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவிப்பாங்க. அவங்களுடைய தொழுகையை எல்லாரும் ஆசைப்படுவாங்க. ஏன்? அல்லாஹ்வுடைய தூதர் நமக்காக துவா செஞ்சாங்கன்னு சொன்னா அது கண்டிப்பா அல்லாஹ் ஏத்துக்கிடுவான், சாதாரண மனிதர்களுடைய துவாவை போன்றது இல்லை அது அப்படிங்கிறனால எல்லாரும் அதை விரும்புவாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு கண்டிஷன் தான். என்ன செய்வாங்க? ஜனாசா கொண்டு வச்ச உடனே கேள்வி என்ன? இவர் கடன் வாங்கியிருக்கிறாரா? ஜனாசா கொண்டு வச்ச உடனே வேற வேற எதையும் கேட்க மாட்டாங்க. இவர் நல்ல மனுஷனா, ஒழுக்கமானவரா, பண்பு, அதெல்லாம் பத்தி கேட்கறது கிடையாது. என்ன கேட்பாங்க? கேள்வி இதுதான், இவர் கடன் யார்ட்டையாவது வாங்கியிருக்கிறாரா? ஹல் அலைஹி தைனுன், இவர் கடன் ஏதாவது இருக்குதா கேட்பாங்க. ஆமா அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த கடனை தீர்ப்பதற்கு சொத்து விட்டு வச்சிருப்பாரா? கடன் மட்டும் வாங்கிட்டார, அதை தீர்க்கிறதுக்கு சொத்து பத்தி ஏதாவது ஆடோ மாடோ ஒட்டகமோ ஒரு தோப்போ துறவோ ஏதாவது இருக்குதா கேட்பாங்க. ஆமா. அந்த சொத்து அந்த கடனை தீர்க்கிறதுக்கு போதுமானதா இருக்குமா கேட்பாங்க. மூணாவது கேள்வி. போதுமானதா இருக்கும். அப்போ தொழுவிப்பாங்க. அப்ப அந்த சொத்தை வச்சு கடன் தீர்ந்துரும். அவர் என்ன கடன் வாங்கியிருக்கிறார், அந்த கடனுக்கு வந்து அந்த எவ்வளவு சொத்து வச்சிருக்கிறார், அந்த சொத்து கணக்கு சரியா நேராக்கி விடும் என்று சொன்னால் அவருக்கு தொலை வைப்பாங்க. அல்லது என்ன செய்வாங்க, இவர் கடன் வச்சிருக்கிறாரு ஆனா சொத்து எதுவும் வச்சுட்டு போகல அப்படின்னு சொன்னா அப்ப என்ன செய்வாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யாராவது இந்த கடனை ஏத்துக்கணுங்கிறதுக்காக வேண்டிய, யாராச்சும் இந்த கடனை வந்து பொறுப்பேற்றுக்கணுங்கிறதுக்காக வேண்டிய, அப்படியானால் நான் தொழுவிக்க முடியாது. கடனாளியான ஒரு ஆளுக்கு கடனை தீர்க்கிறதுக்கு சொத்து ஒன்று வச்சுட்டு போகலன்னு சொன்னா அவருக்காக வேண்டி நான் தொழுவிக்க மாட்டேன். சல்லு அலா சாஹிபிக்கும், உங்க தோழருக்கு நீங்களே தொழுவிச்சுக்கிறீங்கன்றுவாங்க. அப்ப இருக்கிற சபையில வந்து அந்த இறந்து போனவர் மேல பிரியம் வச்சவங்க இருப்பாங்க, இறந்து போனவருடைய சொந்தக்காரங்க இருப்பாங்க, நெருங்கிய உயிர் நண்பர்கள் யாராவது இருப்பாங்க. ஆகா, நம்ம அந்த கடனாளியா இருக்கிறனால ரசூல்லா தொழுவிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏத்துக்கிறேன்னு யாராவது முன் வருவாங்க. எதுக்காக இதை செய்யறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அவர் தொழுவிக்காம ஆக்குறதுக்காக வேண்டி இல்லை. இந்த நேரத்தில் மனசு இறங்கும். சாதாரண நேரத்தில் இறங்குறதை விட ஒரு ஜனாசா கிடக்கும்போது எல்லாருடைய மனசு அப்படி மாறித்தான் கிடக்கும். சண்டையெல்லாம் மறந்துடுவான், எப்படியாவது அப்படி நினைக்கக்கூடிய ஒரு நேரம் இல்லையா? அந்த இடத்துல பிடிச்சி வாங்கினா தான் உண்டுங்கிறதுனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா இப்படி சொல்லுவாங்க, நான் தொழுவிக்க முடியாதுன்னுவாங்களா? ஒரு ஜனாசாவுக்கு அப்படி சொன்னாங்க. உடனே அபூ கத்தாதா அந்த சஹாபி எந்திரிச்சு சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அவர் யார் யாருக்கெல்லாம் கடன் கொடுக்கணுமோ அதெல்லாம் நான் கொடுக்குறேன், அவர் யார் யாருக்கெல்லாம் கடன் கொடுக்கணுமோ நான் உடனே தொழுவிக்கிறாங்க. கடனாளி தான், அது எதுக்காக தொழுவிக்க மாட்டேங்கிறாங்க? கடனாளியுடைய கடன் தீர்ப்பதற்கு இதை கூட ஒரு ஆயுதமாக யூஸ் பண்றாங்க. தொழுவிக்க மாட்டேன் என்பதை என்ன செய்யறாங்க, ஒரு ஆயுதமாக ஒரு கருவியாக பயன்படுத்தி அதை வச்சு யாராவது இந்த கடனாளியுடைய கடன்ல இருந்து அவரை தப்பிக்க வச்சிருவாங்களா, யாராவது அந்த கடனுக்கு பொறுப்பேற்றுக் கொள்வார்களான்னு பார்க்குறாங்க. இப்படியெல்லாம் இந்த கடன் விஷயத்துல யாரும் கடன் பண்ணக்கூடாது என்பதற்காக வேண்டி இப்படியெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறங்கி என்ன செய்யறாங்க, வேலை செய்திருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி சென்ற வாரம் கூட நம்ம சொன்னோம், பள்ளிவாசலுக்கு வெளியே ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க.
ஒரு ஆள் கொடுத்த ஒரு கடன், ஒரு ஆள் வாங்கினவர், ரெண்டு பேரும் சண்டை பயங்கரமான சத்தமாக வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே போய் விசாரிக்கிறாங்க. விசாரிச்சா ஒருத்தர் கொடுத்தவர் வாங்கி கேட்டவர்கிட்ட என்ன செய்கிறாரு, சண்டை போட்டுட்டு இருக்கிறாரு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு என்ன பண்ணுறாங்க, கையை காட்டி வாங்கிக்கிறாங்க, பாதி வாங்கிக்கிறான்னு கேட்குறாங்க. அப்போ அவர் எவ்வளோ கொடுத்தாரோ பாதியை வாங்கிட்டு போன்னு சொன்னாங்களா இல்லையா? அதை விட தலையீடு தான். அப்போ ஒருத்தர் கடன் பட்டார் என்று சொன்னால் இதை பற்றி நம்ம ஜமாத்துல யாராவது நினைக்கிறாங்களா? ஊரில் உள்ள எவ்வளோ பிரச்சனைகள்லாம் இருக்கிறது, பள்ளிவாசல் நிர்வாகம் பண்ணுகிறார்கள், மக்கள் எல்லாம் கூட்டி கடனாளிலாம் வா, கடன் கொடுத்தவன்லாம் வா, கடன் வாங்கினவன்லாம் வான்னு அதை ஒரு பஞ்சாயத்து பண்ணுறாங்களா? வெறுமனே கல்யாண பஞ்சாயத்து நடக்கு. நாட்டில் உள்ள எல்லாத்துலையும் என்ன செய்யறது, கல்யாணமும் தலாக்கு பஞ்சாயத்து தான் ஓடிக்கிட்டு இருக்குமே தவிர இதெல்லாம் மூத்த மறுமை வீணா போயிருமா அவனுக்கு. அவன் கடனாளியா மூத்தா போயிட்டான்னு சொன்னா அவன் நன்மையெல்லாம் பிடுங்கி இவனுக்கு போயிருமே. அவனுடைய தொழுகை அவனுக்கு சேராது, அவனுடைய நோன்பு அவனுக்கு சேராது, அவனுடைய ஹஜ் அவனுக்கு சேராது, அவனுடைய எந்த நல்லறங்களும் அவனுக்கு சேராத. கடன்காரன் வந்து கேட்கும்போது இதை பிடிங்கி பிடிங்கி எல்லாம் கொடுத்துருவானே. அப்ப மறுமையில நம்முடைய எல்லா நல்லறங்களும் வீணாகி விடக்கூடாது என்று சொன்னால் கடன் இல்லாதவர்களாக நம்ம மூத்தா போக வேண்டும் என்று நமக்கு ஆசைப்படுற மாதிரி உம்மத்தில் உள்ள எல்லா விஷயத்திலும் ஆசைப்படணுமா இல்லையா? அது யாருடைய கடமை? அல்லாஹ்வுடைய ரசூலை இதுக்கு மெனக்கெட்டு முயற்சி பண்ணியிருக்காங்களா இல்லையா? இதெல்லாம் நம்ம கவனத்தில் வைத்து என்ன செய்யணும்? கடன் விஷயத்துல ரொம்ப பொறுப்பு ஜமாத்தார்களுக்கும் பெரிய பங்கு இருக்கிறது. இதுல நாட்டில் பெரிய கொலைகள் நடப்பதற்கும் ஜென்ம பகை உண்டாவதற்கும்லாம் இது காரணமா இருக்கிறது. வாங்கின கடன் தரலை என்பதற்காக வேண்டி உறவே போய் விடுகிறது. பார்க்குறமா இல்லையா? ஏன் அதை ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி என்ன முடியுமோ அதை வாங்கிக்க மன்னிச்சு விட்டு போடா, அல்ல கொடுத்து தொலைஞ்சிட்டு போடா, அல்ல இந்த ஜமாத்துல வாங்கிக்கிறா என்று ஏதாவது ஒரு வழியை காட்டி கொடுக்கலாமா இல்லையா? அல்லாஹ் கூட பாருங்க, இந்த ஜக்காத் விஷயத்தை சொல்லும் பொழுது 8 பேர் கொடுக்குறான்னு சொல்லாம்ல. ஜக்காத்துன்னு நம்ம பணத்தை வசூலிக்கிறோம். இந்த பணத்தை வந்து 8 வகையில் செலவழிக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். 8ல ஒரு ஆள் யாரு? ஒல்காரிமீன, கடனாளிகள். அப்ப ஜக்காத்தை எடுத்து வைத்துக்கொண்டு கடன் பட்டு தீர்க்க முடியாம இருக்கிறானே, அதுக்கு ஒரு செக்ஷனை ஒதுக்கணும். கடன் எனக்கு கொடுக்க முடியலன்னு மனுக்கள் வரும், கடன் கொடுக்க முடியாம திணறான்னு நிறைய பேரை பத்தி நம்ம கேள்விப்படுவோம். அதை எடுத்து வச்சு என்ன செய்யணும்? இந்த மாதிரி கடனாளியா இருக்கிற இந்த ரூபாய் வாங்கி கொண்டு உன் கடனாளி கொடுத்துவிடு, கடனை நேர் பண்ணி விட்டுருப்பா அப்படின்னு சொல்லி கடன் பட்டவர்களுக்கும் ஜக்காத்து கொடுக்கணும்னு நல்லா சொல்லி காட்டுறான். அப்ப ஜக்காத்து பணத்தை ஏழைகளுக்கு கொடுங்க, பரம ஏழைக்கு கொடுங்க, அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்யறவங்களுக்கு கொடுங்க, அது மாதிரி வந்து வசூலிப்பவர்களுக்கு கொடுங்க, இஸ்லாத்துல வரக்கூடிய மக்களை ஈர்ப்பதற்காக வேண்டி அவங்களுக்கு கொடுங்க. இப்படி எல்லாம் சொல்லி கொண்டு வர்ற அல்லாஹ் என்ன செய்யறான்? ஒரு காரிமீன, கடனாளிகளுக்கும் கடன்பட்டு கொடுக்க முடியாமல் சிரமப்படுகிறார்களே அவங்களுக்கும் கொடுங்க என்று சொல்வதன் மூலமாக நமக்கு என்ன சொல்லி தர்றாங்க? இந்த கடன்கிறது ஒரு சமூக பொறுப்பு. அப்படின்னா ஜமாத்து கடனாளிக்குன்னு வசூல் பண்ணி வச்சா கொடுக்குமா இல்லையா? சமூக பொறுப்புல சுமத்துறாங்களா இல்லையா? சமூகத்தின் மீது சுமத்துற காரணத்தினால ஜக்காத்தை விநியோகிக்கிற அந்த கிரவுண்ட்ல இதையும் கொண்டு சேர்க்கிறாங்க. அப்ப கடன்பட்டவருடைய கடனை தீர்ப்பது அவனுக்கு எப்படி பொறுப்பு இருக்கிறதோ அதே மாதிரி ஜமாத்துகளுக்கு சமுதாயத்திற்கும் பொறுப்பு இருக்கிறது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி இருக்கிறார்கள். இதை கவனத்தில் வைத்து ஜமாத்தார்கள் வந்து பாடுபட வேண்டும். அதே மாதிரி வந்து இந்த கடன் வாங்கினவர் விஷயத்துல இன்னொன்னு சொல்றாங்க, இவன் வாங்கினதே கொடுக்கறதுக்கு இப்படி தடுமாறுறான், கொடுக்காம இருக்கிறதுக்குள்ள ஏமாத்தம்லாம் பண்றான். ஆனா அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, கடன் வாங்கினா கொஞ்சம் நல்லபடியா திருப்பி கொடு. நல்ல செலவு நோட்டை வாங்கிட்டு வந்துடுவாங்க கடன், அது நோட்டுக்கு ஒரு மதிப்பு இல்லை, செலவு நோட்டுக்கும் அதான் கிழிஞ்ச நோட்டுக்கு ஒரே மதிப்பு தான். ஆனாலும் கூட என்ன செய்வான்னு கேட்டால் கடனை திருப்பி கொடுக்கும், அழுக்கு நோட்டா எடுத்து கிழிஞ்ச நோட்டா எடுத்துக்கொண்டே கொடுப்பான். அது கடனை திருப்பி கொடுக்கும்போது அப்படி மட்டமாக தான் என்ன செய்யறது, கொடுக்குற காட்சியெல்லாம் பார்க்கிறோம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க தெரியுமா, இன்ன ஹியாரக்கும் அஹசனுக்கும் கலாஅன், வாங்கின கடனை அழகான முறையில யார் வந்து திருப்பி செலுத்துகிறாரோ அவர் தான் உங்களில் சிறந்தவர். கடனை கொடுக்கறது மட்டும் பத்தாது, அழகா கொடுக்கணும். அவன் கிழிஞ்ச நோட்டத்தை தான் நீ செலவு நோட்டை கொண்டே கொடுக்கணும், அது அழகா கொடுக்கறது என்பது. அவன் ஒரு மாதிரியா தான் நீ கவர்ல வச்சு கொண்டே கொடுக்கணும். நீ கண்ணி அப்படி அப்படியே வந்தா நீ இப்படி நீ என்ன செய்யணும், மரியாதையை கொண்டே கொடுக்கணும். அப்ப கண்ணியமான முறையில சிறந்த முறையில யார் திருப்பி செலுத்துகிறாரோ அவர்தான் உங்கள சிறந்தவர் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடன் கொடுப்பவர்களுக்கு நம்ம வாங்கினதே கொடுக்கறதுக்கும் யோசிக்கிறான், சிறப்பா கொடுப்பா, நீ உனக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு தந்தான். எல்லாரும் இதை வச்சு வட்டிக்கு ஆதாயம் அடைந்து கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்தில் எதை எதிர்பார்க்காம தர்றான்ல, கடன் தர்றான சாதாரண விஷயம் கிடையாது. அது இந்த காலத்துல கடன் தர்றான் பாருங்க, அந்த காலத்துல கடன் தர்றதை விட இந்த காலத்துல கடன் தர்றோம் ரொம்ப கஷ்டப்படுறான், நஷ்டப்படுறான். ஏன்? ரூபாய் தான் நீங்க கடனை வாங்குறீங்க, வாங்கினா ரூபாயுடைய மதிப்பு இறங்கி போயிடுது. நீங்க இன்னைக்கு 1 லட்ச ரூபா கடன் வாங்கியிருப்பீங்க, 2 வருஷம் கழிச்சு அதை திருப்பி கொடுப்பீங்க, அது 50,000 ரூபா மதிப்பு தான். அது நீங்க திருப்பி கொடுக்குற ரூபா இருக்க, நீங்க வாங்கும்போது அந்த 1 லட்ச ரூபாய்க்கு எவ்வளவு நகை வாங்க முடியுமோ அந்த நகையை இந்த 50,000 வாங்க இயலுமா? நீங்க 1 லட்ச ரூபாய்க்கு எத்தனை பவுன் நகை வாங்கலாம்னு கணக்கு பண்ணிக்கிறீங்க, 2 வருஷம் கழிச்சு திருப்பி கொடுப்பீங்க. இப்போ 14,000 ரூபா இருக்கிற நகை வந்து 28,000 ரூபாய் போயிருக்கும். அப்போ என்னவாயிரும், உங்க ரூபாய்க்கு வந்து பாதி தான் வாங்க இயலும். எல்லா பொருளும் அப்படிதான், அரிசிலேருந்து பருப்புல இருந்து எல்லா பொருளுமே தாறுமாறாக ஏறி போயிடும். அப்போ வந்து இந்த கடன் தர்றான 1 லட்ச ரூபா தரும்போது அதனுடைய மதிப்பு என்ன, நீ திருப்பி கொடுக்குற 1 லட்ச ரூபா அதுக்குள்ள மதிப்பு என்ன? அவன் தந்த 1 லட்ச ரூபாயோட மதிப்பு 1 லட்ச ரூபாய், நீ திருப்பி கொடுக்குற 1 லட்ச ரூபாயோட மதிப்பு 50,000 ரூபாய் தான். அந்த நீ கொடுத்த அந்த 1 லட்ச ரூபாய்க்கு 50,000 ரூபாய் சாமான் தான் வாங்க இயலும் அன்றைக்கு உள்ள கணக்குப்படி. அப்போ வந்து நம்ம கடன் வாங்குறவன் என்ன நினைக்கணும், கடன் தர்றாள் நஷ்டப்படுத்தான் தர்றாரு, மார்க்கம் சொன்னதுக்காக தான் தர்றாரு, எல்லாரும் வட்டிக்கு பின்னாடி அலையக்கூடிய நேரத்தில் நமக்கு உதவிதான் அவர் செய்கிறார் என்று சொல்லி ரொம்ப நன்றியோடும் விசுவாசத்தோடும் நினைத்து பார்த்தார்களே ஆனால் கடனையும் கொடுத்துருவார்கள், அது அழகாவும் கொடுப்பார்கள். அழகா கொடுக்குறேன்டா எப்படி? இந்த பாரு, அழகா கொடுக்குறேன்டா நம்மளை கண்ணியமா பேசினா தான் அழகா கொடுக்கணும். நம்மள்ட்ட கரடு முரடா நடந்துக்கிட்டு அழகா கொடுக்க கூடாதுன்னு கிடையாது. கரடு முரடா நடக்கிறவன் விஷயத்துல அதை சொல்லவே செஞ்சாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படி சொல்றாங்க? ஒரு ஆள் வர்றாரு, அல்லாஹ்வுடைய ரசூலே கடன் வாங்கியிருக்கிறாங்க, சொந்தத்துக்கு இல்லை, ஏதோ ஒரு ஆளுக்கு கொடுக்க வேண்டி வந்துச்சுன்னு சொன்னா அந்த ஒரு ஒட்டகத்தை வாங்கி என்ன செய்வாங்க, அந்த ஏழைக்கு கொடுத்துருன்னு இருப்பாங்க ஜமாத்து சார்பா. அந்த கடனை வந்து உங்களுக்கு கொடுக்க முடியல. கிராமத்தில் உள்ள முஸ்லீம் தான் வரேன், ஆனால் கிராமவாசி ஒன்றும் புரிய நாகரிகம்லாம் தெரியாது. அவர் என்ன செய்யறார், ரசூல்லாட்ட வந்து அந்த கடன் வாங்கினியில் என்ன ஆச்சுங்கிறாரு. வரலப்பா ஜக்காத்து வந்தவொன்னு தர்றேன்னு ஏதோ சொல்லியிருப்பாங்களா?
இவர் கடுமையாக வார்த்தை விட்டார். இந்த கடன் கொடுத்தவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைச்சிட்டாரு, கடுமையாக பேசிவிட்டாரு. என்ன கடுமைன்னு ஹதீஸ்ல வரக்கானா அந்த சொல்ல சஹாபாக்கள் சொல்ல ரசூலுல்லாஹ் இன்சல்ட் பண்ற மாதிரி பேசிவிட்டாரு. அந்த வார்த்தையை சஹாபாக்கள் சொல்லல, என்ன வருது, அவரை பிடிச்சி அட்டாக் பண்றதுக்கு சஹாபாக்கள்லாம் கொந்தளிக்கிறாங்க. அப்படி பேசிவிட்டாரு. வாங்க மட்டும் தெரியுதோ கொடுக்க தெரியாதோ போய் சொல்லியிருப்பார், ஏதோ ஒன்று சொல்லியிருப்பார். என்ன சொன்னார் என்று நமக்கு சொல்லப்படவில்லை. என்ன வருகிறது, கடுமையான வார்த்தைகளை வந்து சொன்ன உடனே சஹாபாக்கள் அவர் அடிக்க பாயிறாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தஊஹு, விடுங்க அவரை, இன்னலி சாஹிபில் ஹக்கி மகாலன், கடன் கொடுத்தவருக்கு இது மாதிரி பேசுற உரிமை இருக்குது. நம்ம வாங்கிட்டோம்ல, அவர் கொடுத்துருக்காரு, நம்ம வாங்கியிருக்கிறோம். நம்ம கொடுக்காதனால அவர் திருப்பி இந்த மாதிரி பேசுறாரு, அவருக்கு அந்த ரைட் இருக்கிறது. கடன் கொடுத்தவருக்கு இந்த மாதிரி பேசுவதற்கு என்ன இருக்கு, ரைட் இருக்கிறது. அவர் ஒன்றும் செய்யாதீங்க, விட்டுருங்கன்னு சொல்லிவிட்டு இங்க வாப்பா, என்னப்பா உனக்கு கடன், இந்த மாதிரி ஒரு ஒட்டகம் வாங்கினீங்க, 3 வயசு ஒட்டகத்தை வாங்கினீங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ வயசை பொறுத்து தான் அதுக்கு ரேட்டு. ஒட்டகம்னு சொல்லிட்டு நீங்க வாட்டு 5 வயசு ஒட்டகத்தை வாங்கிவிட்டு 1.5 வயசு ஒட்டகத்தை கொடுத்தா அவன் நஷ்டமாயிருமா இல்லையா? அந்த வயசை பொறுத்து தான் ஒட்டகத்தினுடைய சைஸ் இருக்கும்ல. அதுக்காக வேண்டி என்ன செய்கிறாங்க, 3 வயசு ஒட்டகத்தை வாங்கியிருக்காருன்ன உடனே போய் பைத்துல் மாலில் ஜக்காத்துடைய ஒட்டகங்கள் நிற்கும்ல, அதில் 3 வயசு ஒட்டகம் தான் ஒன்று பிடிச்சிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. போனால் 3 வயசு ஒட்டகமே இல்லை, மேலே உள்ளதுதான் இருக்கிறது, கீழே உள்ளது இல்லை, மேலே உள்ளதுதான் இருக்கிறது. அப்போ என்ன செய்கிறாங்க சஹாபாக்கள்லாம் வந்து, இல்லை அவருக்கு எவ்வளோ கொடுக்கணுமோ அதை விட பெரிய ஒட்டகம் தான் இருக்கிறது, அவருக்கு என்ன சைஸில் நம்ம ஒட்டகம் கொடுக்க வேண்டி இருக்கிறதோ அதை விட பெரிய சைஸாக இருக்கிறது, 4 வயசு 5 வயசு இருந்திருக்கணும் வைங்களேன், அதை பிடிச்சிட்டு வாங்க. அப்போ வந்து என்ன செய்கிறாங்க, இந்த இதை வச்சுக்கன்னு சொல்லிவிட்டு அப்போ சொல்கிறாங்க, அப்போ தான் சொல்கிறாங்க, உங்களில் சிறந்தவர் யார் என்றால் அழகான முறையில் கடனை திருப்பி செலுத்துகிறார் அவர்தான். அப்போ வாங்கினது 4 வயசு 3 வயசு ஒட்டகம், அது ஒரு உதாரணமாக 200 கிலோ ஒட்டகம்னு சொன்னால் 300 கிலோ ஒட்டகத்தை கொடுக்குறாங்க. ஒரு அதிகமான எடை உள்ள ஒட்டகத்தை திருப்பி கொடுக்குறாங்க. அப்போ அந்த கோபமாக பேசி ஆத்திரம் அளவுக்கு பேசி நாகரிகமாக நடக்கலையே அவருக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக திருப்பி கொடுக்குறாங்க. பண்பாடோட கேட்டவருக்கு திருப்பி கொடுக்குறது எப்படி நீங்கள் பார்த்துக்கணும். இவ்வளோ கரடுமுரடா காட்டுமிராண்டித்தனமாக ஒருத்தர் ரசூலுல்லாஹை திட்டி இருக்கிறாரு, அவருக்கு போய் இப்படி கொடுக்க, இது வட்டியில் சேராது. அவராக எதிர்பார்த்து அதை கேட்டு வாங்கினா தான் வட்டியாக சேரும். நீங்கள் வந்து ஒரு 1000 ரூபா கடன் வாங்கிட்டு அல்ல நிறைய பறக்க செஞ்சுட்டானா ஒரு 2000 ரூபா வச்சு கொண்டு கொடுங்க, தப்பு கிடையாது, இருக்கட்டுங்க பரவாயில்லைங்க, இது வட்டியில் சேராதீங்க. அந்த ரசூல்லா செஞ்சுருக்கிறாங்கல்ல, 100 கிலோவுக்கு பதிலா 200 கிலோ கொடுத்தா அது என்னது, கூட தானே கொடுத்துருக்குறாங்க. அவர் ஒரு வருஷங்கிறது ஒரு 100 கிலோ இறைச்சியை கூட்டி போடும். அப்போ அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து திருப்பி கொடுத்ததை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஃபரில் பிரயாணத்தில் இருக்கிறாங்க. பிரயாணத்தில் வந்து கொண்டிருக்கும் பொழுது ஜாபீர் கடைசியாக வர்றாரு. கடைசியாக வர்றது காரணம், ஜாபீர்னா எல்லாம் தெரியும், அப்துல்லாவுடைய மகன், அந்த உஹது போரில் ஷஹீதான ஆட்கள் மேலே ரசூலுல்லாஹ்க்கு ரொம்ப மரியாதை, அவங்க வீட்டு பிள்ளையெல்லாம் ரொம்ப அன்பாக வச்சிருப்பாங்க. அவர் இளைஞர், கேட்குறாங்க, என்னப்பா கடைசியாக வர்ற?
இந்த மண்ணாங்கட்டி ஒட்டகத்தை வச்சிருக்கிறேன், ஓடவும் மாட்டேங்குது, ரொம்ப சோம்பேறித்தனமான ஒட்டகமாக இருக்குது அப்படின்னு அவர் சொல்றார். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த ஒட்டகம் சரியில்லையில, இது எனக்கு வித்துறியா அப்படிங்கிறாங்க. ரொம்ப நல்லா போச்சு, யாரும் கிடைக்கலன்னு பார்த்துட்டு இருக்காரு, இது வேற வாங்கிக்கலான்ட்டு. அப்போ இதை நானே உனக்கு வாங்கிக்கிறேன், ரூபாயை வந்து மதீனாவில் வந்து வாங்கிக்க, ஊருக்கு போகணும்னு வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ இது ஏன் ஒட்டகமாச்சு, நீ ஏறி வா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ எவ்வளோ ரூபாய்க்கு பேசுனாங்களோ அந்த ரூபாயை வாங்குறதுக்காக வேண்டி என்ன செய்கிறாரு, நேராக ஊர் நெருங்கின உடனே நீ நேராக பள்ளியாசலில் மஸ்ஜித் நபவிக்கு வந்துட்டு நான் உனக்காக வெயிட் பண்ணியிருப்பேன், 2 ரக்கா தொழுதுட்டு என்னை வந்து பாரு பார்க்குறாரு. பார்த்த உடனே அபூ ஹுரைரா கூப்பிட்டு என்ன செய்கிறாங்க, பிலாலை கூப்பிட்டு இவருக்கு கொடுக்க வேண்டியதை உங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு, கொடுக்கும்போது அதிகமாக கொடுத்துரு, எவ்வளோன்னு வரல, 100 திருகம் கொடுக்க வேண்டியிருக்கு வைங்களேன், ஒரு 110 திருகத்தை கொடுத்துரு அப்படிங்கிறாங்க. பேசுனது 100 திருகம்னா அதை விட அதிகமாக கலானி வசாதனி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு திருப்பி தந்தார்கள், என்ன விலை பேசினார்களோ அதை விட கூடுதலாக தந்தார்கள். அப்போ அந்த இது ஒரு கடன் மாதிரி தானே, கடனாக வந்து நெஞ்சிட்டாங்க, அந்த ஒட்டகத்தை வாங்கிக்கிட்டாங்க, ஒட்டகத்தை கடனாக வாங்கி கொண்டார்கள். இப்போ பின்னாடி ரூபாயை கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்குறாங்க? எவ்வளோ பேசினார்களோ அதை விட ஜாஸ்தியாக அதிகமாக கொடுக்குறார்கள். அதோடு நிற்கல, அது அல்லாஹ்வுடைய ரசூலுடைய அந்த தன்மை. அதுக்கு தான் மக்கள்லாம் அவங்க முன்னாடி நின்றாங்க. காசையும் கொடுத்துவிட்டு ஒட்டகத்தை நீயே வச்சுக்கிட்டாங்க, பேருக்கு வாங்குற மாதிரி வாங்கிவிட்டு இவர் நல்ல ஒரு ஒட்டகம் வாங்கிக்கிட்டுங்கிறதுக்காக வேண்டி தான் அதை வாங்கினாங்களே தவிர ரசூலுல்லாஹ்வுடைய தேவைக்கு வாங்கலை. அவருக்குரிய ஒட்டகத்தையும் அந்த ஒட்டகத்தையும் அவர்கிட்ட கொடுத்துவிட்டு நான் வாங்கினேன்ல, அது இப்போ நான் உனக்கு அன்பளிப்பா தரேன் வச்சுக்க அப்படின்னு சொல்லி அப்போ ஒட்டகத்துடைய ரூபாயும் கொடுக்குறாங்க, அதுக்கு மேற்கொண்டும் கொடுக்குறாங்க, அந்த ஒட்டகத்தையும் திருப்பி வர கொடுக்குறாங்க என்று சொன்னால், அப்போ இப்படியாக நம்ம கடன் வாங்குகிறவர்கள் விஷயத்தில் இந்த மாதிரி பெருந்தன்மையாக நம்ம நடந்து கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் எண்ணம் இருந்துச்சுன்னு சொன்னால் வாங்கின கடனை ஏமாத்துவோமா? இதை கவனத்தில் கொண்டு நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வான்.
திருக்குர்ஆன் தமிழாக்கம் பி ஜெயினுலாபிதீன்.
வெளிவந்துவிட்டது 8வது பதிப்பு.
அனைவருக்கும் புரியும் எளிய நடை,
தேவைப்படும் வசனங்களுக்கு தெளிவான விளக்கங்கள்,
கலை சொற்களின் விளக்கங்கள்.
திருக்குரான் எவ்வாறு அருளப்பட்டது, எவ்வாறு தொகுக்கப்பட்டது என்பது குறித்து முழுமையான விளக்கம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இன்று வரை குர்ஆன் பாதுகாக்கப்பட்ட வரலாறு.
திருக்குரான் இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான அடுக்கடுக்கான ஆதாரங்கள்.
முந்தைய பதிப்புகளை விட மெருகூட்டப்பட்ட செய்திகள், கூடுதலான பக்கங்கள்.
அழகிய வடிவமைப்பு, உயர்தரமான பைண்டிங், விலை ரூபாய் 300 மட்டுமே. வெளியீடு
மூன் பப்ளிகேஷன் நம்பர் 83/3, முதல் மாடி, மூர்தெரு, மண்ணடி, சென்னை 1.
Phone 65690810.